வணக்கம் and welcome to Arasiyalpettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், 100 நாள் வேலை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொடுக்க வேண்டிய நிதியை, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம இருக்காங்க ஒன்றிய அரசு. ஆனால் அவங்களுடைய ரீசெண்டான அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னா 330 ரூபா, அதாவது 26 ரூபாய் அதிகமாக போட்டு 339 ரூபா வந்து ஒரு நாளைக்கு அப்படின்ற மாதிரி வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்றது. ஆனால் இதில் ஹையஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹரியானாக்கு தான் 400 ரூபாய் வந்து அவங்களுக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே மக்கள் அப்படின்றவங்க பொதுவானவங்க, அந்தந்த ஒவ்வொரு நாளுக்கான வேலையை வந்து பண்ண போகிறாங்க. 100 நாள் வேலை பண்ணி அமௌண்ட்டை வாங்க போகிறாங்க. ஹரியானா மக்களுக்கு வந்து அதிகமான பணமும் தமிழ்நாட்டு மக்களுக்கு குறைவாகவும் இருக்கிறது ஒரு பக்கம். அதை கூட வந்து இன்னும் விடுவிக்காம இருக்காங்கல்ல, அது ஒரு பக்கம்.
இல்லை, இப்போ இந்த 100 நாள் வேலை திட்டம் மன்மோகன் சிங் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. அந்த அந்த திட்டத்தினுடைய வெற்றி, அதனுடைய நோக்கம் என்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்
இந்தியா முழுவதும் 100 நாட்களுக்கு 100 ரூபா கூலி சம்பளம், அன்றாட சம்பளம்னு சொல்லி ஃபஸ்ட்டு அந்த திட்டத்தினுடைய இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணும்போது கொண்டு வந்தது 100 ரூபா ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய கிராம ஊரக வேலைவாய்ப்பு கம்மாக்கரையில் மேம்படுத்துவது, இது போன்ற வேலைகளில் செஞ்சுட்டு அதுக்குரிய ஒரு நாள் சம்பளமாக 100 ரூபா.
ம் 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 ம்
இது 100 நாளைக்கு வந்து கட்டாயமாக கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு, உறுதியளிக்கப்பட்ட வேலைவாய்ப்பு.
ம் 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 ம்
அப்போ 100 நாளைக்கு வேலை உண்டுங்கிறது தான் வந்து மன்மோகன் சிங் பீரியடில். இது எதுக்காக வந்து ஒன்றிய அரசு கொண்டு வந்தது அப்படின்னா, ஒன்றிய அரசுக்கு ரிசர்வ் மணின்னு சொல்லி ஒரு இருக்கும். ரிசர்வ் பேங்கில் வந்து அவங்க வந்து பணத்தை தேக்கி வச்சுருப்பாங்க. குறிப்பிட்ட ஒரு அவசரத்துக்காக பணத்தை தேக்கி வச்சுருப்பாங்க. அந்த பணத்தை தான் வந்து சோனியா காந்தி கூட வந்து சொன்னாங்க கோவிட் அப்போ, நீங்கள் வந்து ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய 23 கோடி ரேஷன் கார்டுகள் இருக்குது, ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கு 5000 ரூபா மணிக்கு நீங்கள் வந்து ஒரு 9 மாதம் வரைக்கும் கூட கொடுக்கலாம்.
ம் ம்
மக்கள் அந்த அளவுக்கு காசு அரசுகிட்ட இருக்குது, ஒன்றிய அரசுகிட்ட இருக்குது, அந்த ரிசர்வ் மணியை எடுத்து நீங்கள் செலவு பண்ணுங்கன்னு சொல்லிலாம் சொன்னாங்க.
அந்த அளவுக்கு காசை வந்து சேர்த்து வச்சிருக்கீங்களா? ம் ம் ம்
அது போக அப்படி கொடுத்தாலும் கூட இன்னும் கூட பல லட்சம் கோடி ரூபாய் மீதி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பணத்தை வந்து மன்மோகன் சிங் வந்து ஒரு பொருளாதார வல்லுநர்னால அவர் என்ன பண்ணுறாரு, பணம் வந்து தேங்கி கிடப்பதோ இப்போ இது மாதிரி இருக்கிறது வந்து யாருக்கும் எந்த பயனும் இருக்காது, இப்போ நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி இதை பாதிக்க ஏற்படும். அப்போ என்ன பண்ணுறது, பணத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பது.
ம் ம்
மக்கள்கிட்ட போய் ஒரு 100 ரூபா நீங்கள் வேலை செய்கிறியோ இல்லையோ, நீ வந்து கையில் 100 ரூபா போயிடுச்சுன்னா இப்போ ஒரு ஆளுக்கு 10,000 ரூபான்னு வந்து வச்சுக்கோங்க கணக்கு. ஒரு கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட 100 நாளைக்கு வந்து 100 ரூபா அப்படின்னா 10,000 ரூபா ஆச்சு. 10,000 ரூபா வந்து ரொட்டேஷனாக போகும்போது அது எத்தனை லட்சம் கோடியாக நாட்டில் வந்து அது மாறும். அது வந்து அவர்கள் என்ன செய்வாங்க, இப்போ அந்த 100 ரூபாயே வந்து அவங்க வந்து ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்குவாங்க. அதன் மூலமாக அரசுக்கு வரி வருவாய் வரும். இந்த பொருள் விற்பனை ஆகுதுங்கும்போது வரி வருவாய் வரும்.
ம் ம்
இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அப்படிங்கும்போது நாட்டினுடைய பொருளாதாரம் உயரும் என்பதற்காக பணமற்ற மக்கள் ஏழைகளிடம் நேரடியாக பணத்தை கொடுத்து அதன் மூலமாக பணப்புழக்கத்தை ஏற்படுத்தி, அதன் மூலமாக வரி வருவாயை ஏற்படுத்தி, அதன் மூலமாக நாட்டில் இருக்கக்கூடிய அதாவது ஒரு தொழிலதிபர், ஒரு நிறுவனம், ஒரு அந்த நிறுவனத்துக்கு சப்ளை பண்ண பொருட்கள் சப்ளை பண்ணக்கூடியவங்க இப்படி வந்து ஒரு பெரிய ஒரு செயின், அது கடைசியில் நம்ம ஒன்றிய அரசுலேருந்து கீழே வரைக்கும் மாநில அரசு வரைக்கும் எல்லோரும் பயன்பெறக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்தார்.
பணப்புழக்கம் அதிகரிக்கும். ம்
இது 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 கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொருளாதாரம் வந்து உலக பொருளாதார தேக்க நிலை அதெல்லாம் மாற மாற வந்து அதனுடைய விலைவாசி உயர்வு இதெல்லாம் காரணத்தை சொல்லி அந்த 100 நாளில் 100 ரூபாய்ங்கிறது வந்து கூடுதலாக 150 ரூபா 200 ரூபான்னு கொண்டு வந்தாங்க. மக்கள்கிட்ட உண்மை நேரடியாக பணத்தை சேர்ப்பதனால் வரக்கூடிய நன்மைகள் இதெல்லாம். ஸோ இப்போ இந்த ஒரு இவ்வளோ பெரிய திட்டத்தை வந்து பாஜக வந்ததுக்கு பிறகு இது வந்து இதை வந்து வேறு வடிவில் பண்ணலாம், இதை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தலாங்கிற பிளான்லாம் வந்து போட்டாங்க. ஆனால் அதை செய்ய முடியாது, ஏன்னா மக்கள் பழகிட்டாங்க. குறிப்பாக பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மாநிலங்களிலே பழகிட்டாங்க. அப்படிங்கும்போது பாஜக வளருவதற்கு வாய்ப்பில்லாத மாநிலங்களில் பணத்தை வந்து நிப்பாட்டி வைப்போம், அந்த பணத்தை எடுத்து இதில் கொடுப்போம், மற்ற நம்மளுடைய மாநிலங்களுக்கு வந்து செலவு பண்ணுறதுக்கு ஒழுங்காக கொடுத்துருவோம். இப்போ பாஜக வளர்வதற்கு வாய்ப்பில்லாத மாநிலம்னா தென் மாநிலங்களில் இந்த பணத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த பாட்டில் நெக் மாதிரி வந்து இருக்க பிடிச்சோம்னா அதில் வந்து பெரிய கோரிக்கைகள் எதுவும் இருக்காது, நம்ம தானே கொடுக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. குறிப்பாக திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு, இது எடப்பாடி ஆட்சி காலத்திலே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போல்லாம் அடிமைகள் வந்து பெருசாக குரல் கொடுக்கல. ஆனால் திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு குறிப்பாக வந்து வந்து ரொம்ப கங்கணம் வச்சு இது பண்ண சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வந்து ஒவ்வொரு கிராமமாக குறிவைத்து குறிவைத்து நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கோம். அதாவது பட்டியலின மக்கள் வாழக்கூடிய பகுதியில் ஃபஸ்ட்டு நிப்பாட்டினாங்க. எங்கெல்லாம் வந்து திமுகவுக்கு அதிகமாக வாக்குகள் விழுந்ததோ, அதிமுகவிலிருந்து இருக்கக்கூடிய வாக்குகள் திமுக நோக்கி டிரான்ஸ்ஃபர் ஆச்சோ அந்த கிராமங்களாக பார்த்து குறிவைத்து நிப்பாட்ட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ கிட்டத்தட்ட அனைத்து கிராமங்களுக்குமே பணத்தை லேட் பண்ணி லேட் பண்ணி கொடுப்பது, நிப்பாட்டி வைப்பதுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து வேணும்னே வந்து ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை தான். நம்ம வந்து இதை வேறு ஒரு வடிவத்தில் பண்ணுறோம். பணப்புழக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு மகளிர் உரிமை திட்டம்ங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக வந்து இப்போ பெண்கள் கையில் பணத்தை கொடுத்து அது இப்போ வந்து கிட்டத்தட்ட இதை விட 12,000 ரூபா வருது ஒரு ஆண்டுக்கு. 12,000 ரூபாங்கிறத நம்ம உள்ள அனுப்பி விட்றோம். நம்ம வந்து மாநில அரசு செய்கிறோம். ஏன்னா இவங்க வந்து இப்படி செய்கிறாங்கிறக்காக தான் நம்ம வந்து எடப்பாடி ஆட்சி காலத்திலே வந்து அன்றைக்கு முதலமைச்சர் அதை எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இவங்க வந்து எதிர்காலத்தில் இதை செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கும்போது தான் இந்த திட்டத்தையே கொண்டு வர்றாரு. அப்போ நீ இப்படி பண்ணிட்டா நான் வந்து மகளிருக்கு கையில் காசை கொடுக்குறேன், நான் வந்து மாநில அரசினுடைய பங்கு ஃபண்டிலேருந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்படி நம்ம வந்து நாட்டில் வந்து இப்போ இந்தியாவிலேயே விலைவாசி வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. என்ன காரணம்னா மக்கள் மத்தியில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்குது. இந்தியாவிலே மக்கள் மத்தியில் பணப்புழக்கம் அதிகம் உள்ள மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. காரணம் இந்த திட்டம். இப்போ மகாராஷ்டிராவில் திட்டம் ஆரம்பிச்சாங்கல்ல, நிப்பாட்டிட்டாங்க, கொடுக்க முடியலன்னு சொல்லி நிப்பாட்டுறதுக்கான வேறு வேறு ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த மாதமோ அதுக்காக அடுத்த மாதத்துக்கு அப்புறம் வந்து பணம் இல்லைன்னு சொல்லிலாம் வந்து பட்ஜெட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு இருக்கும்போது உறுதியாக வந்து எடுத்து வைப்பது, 2 ஆண்டுகளுக்கு எடுத்து வைப்பது மாதிரியான ஒவ்வொரு விஷயமும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ லேப்டாப்னா அந்த லேப்டாப் வந்து இந்த வருஷம் எடுத்த பணத்தை அடுத்த வருஷம் வந்து ஒரு ஒரு பட்ஜெட் வருது இல்லை தேர்தல் வருதுனாலும் சரி, இந்த அடுத்து இந்த முழு நிதியாண்டுக்கும் பணத்தை எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரியான இதில் வந்து தமிழ்நாடு அரசு ஈடுபட்டு இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய இந்த போராட்டங்கிறது நம்மளுடைய உரிமை, உழைத்த மக்களுக்கான கூலி.
எஸ், நாளைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதுமே திமுக சார்பில் பல இடங்கள்ல இதை எதிர்த்து போராட்டங்கள் நடக்கிறது.
போராட்டம். இதுக்கான காரணமே வந்து உழைத்த மக்களுக்கான கூலியை நீங்கள் வந்து கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அவர்களுடைய உழைப்பை சுரண்டி நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்கிற ஒரு கேள்விகளோடு தான் அந்த அரசு பண்ணுது. நியாயமாக அந்த போராட்டத்தை எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி பண்ணணும்.
ம்.
அவர் வந்து ஒன்று, அதாவது அவரும் பண்ணணும். அதாவது இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் மக்களுக்காக போராட்டம் பண்ணுது. நீ எடப்பாடி பழனிசாமி நீ போய் வந்து அமித்ஷா பார்த்து மனு கொடுத்தீங்களே, இவர் ஒரு அடையாள போராட்டமாக பண்ணணுமா இல்லையா?
ம். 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 ம்.
செய்யவே இல்லையே.
அவர் எங்க சட்டமன்றத்துல இருந்து வெளியே போய் நின்னு வேற சில போராட்டங்கள் தான் வந்து பண்றதுக்கு தயாரா இருக்காரு.
இல்லைங்க, மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டில் திணிப்போம்னு சொன்னதற்கு அவருடைய மாணவரணி வந்து அவங்க ஒரு கட்சியில் மாணவரணி வச்சுருக்காங்கல்ல, அதை வைத்து கொண்டு என்ன பண்ணுறாங்க?
ம். ம். ம்.
ஒரு கல்வி அமைப்புக்குள்ளே ஒரு இல்லாத விஷயத்தை கொண்டு வரோம்னு சொல்லும்போது ஒரு குறைந்தபட்ச எதிர்ப்பு, ஒரு எறும்பு கூட வந்து நசுக்குனா கடிச்சு வச்சுட்டு போகுது, திரும்ப அது தன்னுடைய எதிர்ப்பை செலுத்துது. இப்படியா வந்து ஒரு அடிமைகளாக இருப்பார்கள்னு நமக்கு தெரியல.
ம். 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 ம்.
இப்போ வந்து தொடர்ந்து ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு திமுக போராடவும் வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குங்கிறது தான் வந்து மோடி ஆட்சியினுடைய அந்த இது தெரிய வருது.
ம். ம். டிசைனே இது இப்படிதான்.
ஆமாம்,
ஆனா சார் இப்போ அதிகமா வந்து அவங்களுக்கு பணத்தை சேர்த்து கொடுக்குறோம், 339 ரூபா தமிழ்நாடு மக்களுக்காக.
ஏங்க பணம் வேலைக்கு போனால் தரமாட்டேங்கிறாங்களே, அதுதானே பிரச்சனை.
ம்.
இப்போ நீங்கள் 100 நாள் வேலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா பணம் வர மாட்டேங்குது.
ம். ம். ம்.
இப்போ பணம் கொடுத்தா தானே நம்ம இப்போ என்ன, இப்போ யார்கிட்ட கேட்பாங்க? அவங்க வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள்ட்டையும் அவங்க அலுவலர்கிட்டையும் பணம் கேட்பாங்க.
ஓகே.
அவங்க தான் வந்து அவங்க வேலை ஏற்பாடுகளை இந்த ஊருக்கு இந்த இடத்துல போய் வேலை இருங்க, வேலை பாருங்கன்னு சொல்கிறது. அப்போ பணத்தை யார்கிட்ட கேட்பாங்க? இவங்க அரசு மாநில அரசு தான் கேட்பாங்க.
ஆமா, ஆமா.
அவன் பணத்தை தர மாட்டேங்கிறான்.
ம். ம்.
எப்படியெல்லாம் பாருங்கள், ஸ்கூலுக்கு எஸ்எஸ்ஏக்கு வந்து இப்போ சம்பளம் தர மாட்டேங்கிறான்.
ம். சார். ம். ம்.
பிஎம்சி திட்டத்துக்கு நிதியை நிப்பாட்டிக்க போயிட்டு போ. ஆனால் எஸ்எஸ்ஐங்கிறது வந்து 20 ஆண்டுகளாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அதுக்கு நிப்பாட்டுறான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 100 நாள் வேலை திட்டத்துக்கு நிப்பாட்டுறான். இப்படி வந்து ஒரு மாநில அரசுக்கு வழங்க வேண்டிய நிதியை நிப்பாட்டி நிப்பாட்டி இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, பட்னாவிஸ் சொல்கிறாரு, மகாராஷ்டிராவில் மராத்தியில் பேசுங்கன்னு சொல்கிறாரு.
ம்.
ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய சங்கிகள்லாம் வந்து அந்தந்த மாநில நலனோடு பேசுகிறான்.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிறது தான் வந்து ஒருத்தன் கூட பாருங்கள் சப்போர்ட் பண்ணி பேச மாட்டேன்.
ம். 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 ம்.
தமிழ் ஒன்றிய அரசு பணம் தரணும்னு சொல்லி கேட்குறானா இல்லையா? ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி இப்போ இருமொழி கொள்கைக்கு எதிராக பேசக்கூடாதுன்னு சொல்கிறானா? எவனும் சொல்ல மாட்டேங்கிறான். நாங்கள் வந்தால் ஹிந்தியை கொண்டு வருவோங்கிறான், நாங்கள் வந்து அதை பண்ணுவோங்கிறான், இதை பண்ணுவோங்கிறான், எல்லாமே
இப்போ தெலுங்கானால கூட வந்து அந்த தீர்மானம் எடுத்துட்டாங்க. டீலிமிட்டேஷனுக்காக அந்த ஃபேர் டீலிமிட்டேஷன் வேணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை வந்து எடுத்திருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் நீங்க சொன்ன மாதிரி அதை பத்தின எந்த ஒரு டாக்ஸுமே இல்லாம இருக்கு.
இல்லை. அது அங்கேயும் பாருங்களேன், எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் சேர்ந்து கொண்டு வராங்க அங்கே தெலுங்கானாவில்.
என்ன பண்றாங்க? ம். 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 ம்.
இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது இவர்களுடைய இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளையும் ஊடகம் தான் சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
அவர்கள் வந்து திமுகவை தாக்குவதில் மட்டும்தான் கவனமாக இருக்கே தவிர வேறு எதுலேயுமே அவர்களுடைய கவனம் இல்லை.
Okay sir. Sir, இவங்க நாங்க மும்மொழி கொள்கை தான் சொல்றோமே தவிர ஹிந்தி திணிப்பை வந்து நாங்க கொண்டு வரல அப்படின்ற ஒரு விஷயத்த அங்கங்க திணிச்சிட்டே தான் இருக்காங்க. ஆனா நீங்க கொண்டு வந்துட்டு தான் இருக்கீங்கன்றதுக்கு உதாரணமா பல விஷயங்கள் நடக்குது. இந்த எல்ஐசில கூட பாத்தீங்கன்னா அந்த ஹிந்தில தான் இணையதளம் இயங்குனது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வானிலை ஆய்வு மையத்துடைய இணையதளத்திலுமே வந்து ஹிந்தியை வந்து திணிச்சிட்டு இருக்க விஷயத்தையுமே வந்து பார்க்க முடியுது.
ஒரு வாரமாக 4-5 நாளாக நடக்குது.
எஸ். ம்.
4-5 இவ்வளோ நாள் இல்லைங்க.
இல்ல.
சென்னை வானிலை நிலையத்தினுடைய இணையதளத்தில் ஹிந்தி கிடையாது, ஆங்கிலம் தமிழ் மட்டும்தான் இருந்தது.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டினுடைய மாநில மொழி என்பது தொடர்பு மொழி, ஒன்றிய அரசு தொடர்பு மொழி ஆங்கிலம், தமிழ்நாட்டினுடைய ஆட்சி மொழி தமிழ், இதுதான் இங்கே இருக்குது.
அலுவல் மொழி. ம்.
இப்படி இருக்கும்போது ஒரு ஒன்றிய அரசினுடைய நிறுவனம் புதிதாக திடீர்னு வெப்சைட்டில் வந்து மாற்றுறான்.
ம்.
வெப்சைட்டில் மட்டும் மாற்றாமல் எங்களுடைய அதிகாரிகள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி இனிமேல் வானிலை அறிக்கை இந்தியிலையும் தமிழ்நாட்டில் வெளியிடப்படும்னா இவர்கள் தமிழ்நாட்டை சீண்டி பார்க்குறாங்கன்னு தானே சொல்ல முடியும்.
ம்.
எவ்வளவு திமிர் இருந்தால் இந்த வேலையை வந்து ஒன்றிய அரசு தொடர்ந்து செய்வாங்க.
ம். ம்.
அதாவது இன்றைக்கு செய்தி வெளியே இருக்குது, வானிலை அறிக்கை வந்து நீ தமிழ்லையும் ஆங்கிலத்தையும் விடுவாங்களாம், இனிமேல் ஹிந்திலையும் விடுவாங்க.
ம்.
யாருக்கு நீ ஹிந்தியில் சொல்ல போகிற? இங்கே மாநிலத்தில் யார் இருக்கா?
ம்.
இங்கே மாநிலத்தினுடைய இது என்ன? அப்போ நீ வந்து வந்து ஒரு சீண்டல் நடவடிக்கை தான் இறங்குறீங்க அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும்.
நிச்சயமா சார்.
அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய 22 மொழி இருக்குல்ல, 22 மொழியில நீங்கள் வந்து வெளியிடுங்க. ஏன் ஹிந்திக்கு மட்டும் அவ்வளோ வந்து இம்பார்ட்டன்ட் எப்படி கொடுக்க முடியுங்கிறதுக்கான என்ன ஒரு உரிமை இருக்குது உங்களுக்கு?
ம். ம்.
எல்லாமே அலுவல் மொழி தான். ஹிந்தி வந்து நேஷனல் லாங்குவேஜ் கிடையாது, அது ஒரு அலுவல் மொழி, அஃபிஷியல் லாங்குவேஜ் தான். 22 அலுவல் மொழிகளில் அது ஒன்று. அப்போ வந்து அலுவல் மொழியில் சென்னை வானிலை மையம் வந்து நீ வந்து இன்னொரு மொழியில் நான் சொல்லுவேன்னா நீ எதுக்கு ஹிந்தியில் சொல்கிற? உனக்கு அதுதான் வாய்ப்பா?
ம்.
இப்போ வந்து இதுதான் வந்து இவங்க சொல்கிற கதைகளுக்கான இது.
ம்.
நாங்கள் வந்து ஹிந்தியை திணிக்க போகிறது இல்லை, நீங்கள் எதை வேணாலும் கற்றுக்கலாம், நீங்கள் யூபியில் வந்து தமிழ் கற்றுக்கலாம், அங்கே போய் வந்து மலையாளம் கற்றுக்கலாம், இங்கே வந்து ரஷ்யன் கற்றுக்கலாம்லாம் கதை விட்றாங்க. இல்லை, இவங்களுடைய நோக்கம் ஹிந்தியை திணிப்பது, மும்மொழி கொள்கைங்கிற பேரில் ஹிந்தியை திணிப்பது.
ஆமா.
ஹிந்தியை திணிப்பதன் வாயிலாக இவர்கள் வந்து சமஸ்கிருதத்தை கொண்டு வருவது, நாடு முழுவதும் சமஸ்கிருதத்தை பேச வைப்பது என்பது ஆர்எஸ்எஸ்னுடைய அடிப்படை கொள்கை.
ம். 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 ம்.
அதை நோக்கி தான் இவங்க ஹிந்தி எதுக்கு தூக்கிட்டு வராங்கன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய, ஏன்னா ஹிந்தி வந்து ஒரே லிபிய ஸ்கிரிப்டு, எந்த ஃபாண்டில் எழுதணும்னா அந்த சமஸ்கிருதத்தினுடைய எழுத்துரு தான் வந்து இதுக்கு ஹிந்திக்கான தேவநாகரி எழுத்துரு.
ம். ம்.
அப்போ வந்து இது ஹிந்தியை திணித்தால் சமஸ்கிருதத்தை கொண்டு வரலாம், இன்னொரு 50 வருஷம் கழிச்சு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற பிளான் தான் அவங்களுடைய இது. அவர்கள் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் பொறுமை தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
ம்.
என்னைக்கு இருந்தாலும் நம்ம சாதிக்க முடியும்.
ம்.
100 ஆண்டுகள் ஆச்சு, அவங்க நினைச்சது பூரா சாதிச்சிட்டான். எதிர்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு மட்டும்தான்.
ம். ம்.
ஆர்எஸ்எஸ்னுடைய அத்தனை அஜெண்டாக்களையும் எதிர்த்து கொண்டு எதிரே நிற்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். மீதி எல்லா மாநிலங்களும் அவர்களுக்கு அடங்கி போகக்கூடிய அளவில் அவங்களுடைய பல்வேறு திட்டங்களுக்கும் இணங்கி போயிட்டாங்க. இடபிள்யூஎஸ் உட்பட எல்லா விஷயமும் வந்து கேரளாவே கூட இடபிள்யூஎஸ் ஏற்றுக்கிடுச்சு, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்க, எல்லா மாநிலங்களும் இணங்கி போயிடுச்சு.
ம். ம். ம்.
நாம் வந்து ஒரே ஒரு மாநிலம் மட்டும்தான் நம்ம வந்து எதிர்த்து நிற்கிறோம். ஒரு சைனாவில் ஒரு ஃபோட்டோ இருக்குல்ல, பிரபலமான ஒரு ஃபோட்டோ, யுத்த டாங்கிகள் வரும்போது ஒரே ஒரு தனி மனிதன் வந்து கையில் கூடையோட ஒரு பீரங்கி எதிர்த்து நிற்பான்ல, அது மாதிரி வந்து தமிழ்நாடு நின்றுட்டு இருக்கு.
ம். ம்.
நீ என்ன பண்ணாலும் கவலை இல்லை, எதிர்ப்பை பதிவு செய்கிறது அதுதான் ஒரே ஒரு அடையாளம்.
ம்.
அந்த விஷயத்தில் வந்து இவங்களுடைய எல்லா விதமான இதுக்கும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், இப்போ சென்னை வானிலை மையத்துக்கும் கொண்டு வராங்க, அடுத்தடுத்து மீண்டும் சீண்டல் நடவடிக்கை தான் ஈடுபடுவாங்க.
வராங்க.
இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வந்து தமிழ்நாடு பாஜக சேர்ந்தவர்கள் பேசுவாங்க, ஏன் பண்ணக்கூடாதான்னு சொல்லி ஹிந்தி இசைன்னு சொன்னால் கோபம் வருது இல்லை, அந்த அம்மா வந்து பேசும்.
ம். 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 அந்த அந்த மாதிரி.
Fine sir. Sir, சட்டமன்றத்துல ஒரு நாள் கூட முழுசா எடப்பாடி அவர்கள் வந்து உட்கார்ந்து விவாதம் நடத்துனதை வந்து பார்க்கவே முடிய மாட்டேங்குது. ஒரு கேள்வியை எழுப்பிட்டு வெளியே போயிட்டு அங்கதான் கூட்டமா இருக்கு, சட்டமன்றம் வந்து காலியா இருக்கு அவங்களுடைய சைடு வந்து பார்க்கும் பொழுது. இப்படி இருந்தா எப்படி உட்கார்ந்து இருக்குது?
கிளாஸு கட் அடிக்கிற மாதிரி இதுதான் வந்து திமுக வெளிநடப்பு பண்ணுவாங்க.
ம்.
அதாவது வெளிநடப்புனா ஒரு மொமெண்ட்டு, இந்த கருத்தை எதிர்த்து நான் வெளிநடப்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு பத்திரிகையாளர்கிட்ட வந்து இதுக்காக நான் வெளிநடப்பு செஞ்சோன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து உள்ளே உட்காந்துருவாங்க அவையில்.
ம். ம். Okay okay.
இதுதான் வந்து வெளிநடப்புக்கான ஒரு இது.
ஆ.
வாக் அவுட்டுங்கிறது இதுதான்.
ம்.
இந்த கருத்தை நான் ஏற்கவில்லை, இது நான் இந்த கருத்து பேசக்கூடிய இந்த சபையில் இருக்கு நான் விரும்பலைன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்ப்புக்கான ஒரு சின்னம் அது, அவ்வளோதான். வெளியில் போயிட்டு நான் வெளிநடப்பு பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடுவாங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் திமுக பண்ணது. அன்றைக்கு ஊடகங்கள் என்ன பண்ணாங்கன்னா, திமுக வந்து உட்காரவே மாட்றாங்க, எதிர்கட்சியாகவே இருக்க மாட்டாங்க, எப்போ பார்த்தாலும் வாக் அவுட் பண்ணிட்டே வந்துடுறாங்க அப்படிங்கிறது.
ம்.
வாக் அவுட் பண்ணிட்டே வர்றதுங்கிறது நான் எதிர்ப்பு நடவடிக்கை திரும்ப போய் 10 நிமிஷத்தில் உட்காந்துருவாங்க உள்ள. இப்படி தான் இருக்குது. ஆனால் இவங்க என்னென்னா மொத்தமாக வாக் அவுட்னா அதோட என்ன கிளம்பி வீட்டுக்கு போயிடுது. பசங்க கட்டடிச்சிட்டு சினிமாவுக்கு போகிற மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சர் பேசுகிறாரு, அவருடைய பேச்சுல பல்வேறு அறிவிப்புகள் வருது, சிறப்பான அறிவிப்புகள்லாம் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி அவருடைய வருத்தம் என்ன சொல்றதுன்னா, ஒவ்வொரு முறையும் நான் பேசும்போதும் எதிர்த்து வந்து வெறும் சேரை பார்த்தா பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வந்து எதிர்கட்சி உட்காரவே மாட்டாங்க, எந்திரிச்சு போயிடுறாங்க. இன்றைக்கி கூட இருப்பாங்களான்னு எதிர்பார்த்து இன்றைக்கும் போயிட்டாங்க அப்படின்னு ஒரு வருத்தத்தை சொல்லியிருந்தார்.
ம்.
அதாவது ஊடகங்கள் எப்படி யாரை எடை போடுறதுங்கிறது இருக்கு இல்லையா?
ம். ம்.
திமுகனா ஒரு பார்வை, அதிமுகனா ஒரு சொகுசு, இதுதான் விஷயம். அதிமுக வெளிநடப்பு செய்தால் கொதித்த எடப்பாடி பழனிசாமி, கொந்தளித்த எடப்பாடி பழனிசாமி அப்படின்லாம் வந்து டைட்டில் வைக்கிறது.
ம். ம்.
அதே திமுக வாக் அவுட் பண்ணக்கூடிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காலத்தில் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தால் என்ன இவங்க சும்மா வாக் அவுட் பண்ணிட்டே வராங்க அப்படிங்கிறது, வெளியில் இவங்களை வந்து வாக்களித்த மக்களுக்கு எதிராக வந்து வந்து சட்டசபையில் உட்கார மாட்டாங்கன்னு பொய்யை சொல்லி எழுதிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்றைக்கி உண்மையாலுமே இவங்க சட்டசபையில் உட்கார மாட்டேங்கிறாங்க, இருக்க மாட்டேங்கிறாங்கிறத எவ்வளோ ஒரு பட்டவர்த்தனமாக துணை முதலமைச்சரை பேசி விட்டு போயிட்டார்.
ஒரு நாள் வந்து சஸ்பெண்டே வந்து பண்ணியாச்சு அவங்கள. ஏன்னா உட்கார்றதே கிடையாது இவங்க அப்படின்னு.
அதான் உட்கார்றது இல்லாமல் கோஷம் போடுறது, இது இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு வேற இருக்காங்க இல்லையா? அவை நடவடிக்கை இடையூறாக செய்தால் அப்புறம் அந்த வேலையை பண்ணி தான் ஆகணும்.
நியாயப்படி பார்த்தா பாஜக காரவங்க தான் வந்து இளையராஜா அவர்களுக்கு வந்து பாராட்டு விழா வந்து நடத்தணும். ஆனா தமிழ்நாடு அரசு சார்பா வந்து இளையராஜா அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த போறாங்க. அது காரணம் பார்த்தோம்னா ஆசியாவிலேயே முதல் முறையா ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வந்து சிம்பனி வந்து எக்ஸிகியூஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது அது மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. தமிழ்நாடு அரசு இப்படி ஒரு சிறப்பான விஷயத்தையும் முன்னெடுத்திருக்காங்க. ஆக்சுவலி பாஜகல செஞ்சிருக்கணும், பாஜகல ஒரு முக்கிய பொறுப்புல அவர் இருக்காருன்ற போது.
ஏன்னா முதலமைச்சர் அவர் வந்து போய் நேரில் போனதுனால தாங்க அவருக்கு அவருடைய, அதாவது அவருடைய புகழுக்கோ இதுக்கெல்லாம் சொல்லலை.
ம்.
ஆனால் முதல்வர் நேரில் போய், அதாவது போயிட்டு வந்ததுக்கு பிறகு முதலமைச்சர் போய் வாழ்த்து சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஆனால் அவர் வந்து சிம்பனி இசைக்க போகிறாரு அப்படிங்கும்போதே முதலமைச்சர் வீடு தேடி போகிறாரு இளையராஜா அவர்களை. இத்தனைக்கும் பாஜகவால் அவருக்கு வந்து எம்பி பதவி வழங்கப்பட்டிருக்கு. அவர் வந்து பாஜக கொள்கையை ஏற்றுக்கொண்டோ பாஜகவினுடைய மற்ற விஷயங்களுக்கு ஆதரவாகவோ நாடாளுமன்றத்திலேயோ எங்கேயுமே பேசுறது கிடையாது.
ம். இல்ல.
அவர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அவங்க வழங்குறேன்னு சொல்லி கொடுக்கும்போது சரி ஏற்றுக்கிறேன். ஏற்கனவே டெண்டுல்கர் மாதிரியான வீரர்களுக்கெல்லாம் வழங்கியிருக்காங்க.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு முன்னாடி இதுக்கான ஒரு இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ இப்போ இவர் அதை ஏற்றுக்கிட்டு அவர் போகிறார், ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர்கள் செய்ய வேணாம், ஆனால் முதலமைச்சர் தேடி போகிறார்.
ம்.
முதலமைச்சர் வந்து இளையராஜா என்பவர் தமிழ் மண்ணுடைய மக்களுடைய கலந்த ஒரு விஷயம், ஒரு வாழ்க்கையோட இன்னொரு அங்கம். இளையராஜாங்கிறது ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு அங்கம்ங்கிறத புரிந்து கொண்டவர் வந்து.
ம். ம்.
ஏன்னா இளையராஜா எப்படின்னா, தன்னுடைய பிறந்தநாள் ஜூன் 3, கலைஞருடைய பிறந்தநாள் ஜூன் 3. அந்த ஜூன் 3ங்கிறது வந்து அதுக்கான வேல்யூஷன் குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய பிறந்த நாளை ஜூன் 2 அன்று கொண்டாடக்கூடிய அளவில் வந்து கலைஞர் மீது அன்பு கொண்டவர் அவர்.
ம்.
முதலமைச்சர் போய் பார்க்கும்போது நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்த நாளே முன்னாடி மாற்றிக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அது அப்பா பிறந்த நாள், அதுக்கான இது குறையக்கூடாதுங்கிறதுக்காக நான் இது பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு வந்து இளையராஜா இருக்கார். அவர் வந்து இந்த திமுக அரசை விமர்சனம் பண்ணி பேசியதில்லை, அரசியல் பேசியதில்லை. இவ்வளவு இருக்குது. இப்படிலாம் இருக்கும்போது அதுக்கப்புறம் அவர் இசையமைச்சிட்டு வராரு. தமிழ்நாடு அரசு அரசு மரியாதை கொடுக்குது.
மரியாதை.
ஏன்னா அவர் நம்ம சொத்து, எங்கே இருந்தாலும் நம்மளே பேசியிருக்கோம் ராஜாவுக்கு கொடுக்கும்போது, எங்கே இருந்தாலும் ராஜா ராஜா தான், மாறி போன போதும் இது தேரு போன வீதிங்கிற மாதிரி தான் அவர் வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம்.
ம். ஆமா. அதானே. ம்.
இருந்த இதெல்லாம் வந்து முதலமைச்சர் வந்து கட்சி மாற்றங்கள்லாம் கடந்து அவர் வந்து ஒரு இன்னொரு கட்சியில் ஒரு பொறுப்பில் இதில் ஒரு உறுப்பினர் இருக்காருங்களாம் கடந்து நம்மளுடைய சொத்து அவர் இளையராஜா தமிழ் மண்ணினுடைய சொத்து அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு விழா வேறு ஏற்பாடு பண்ணியிருக்காரு ஜூன் 2 அன்று.
ம். ம்.
உண்மையாலுமே நம்ம தான் செய்யணும், சங்கிகள் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதற்கு முன்பு யாருமே போகல.
ம்.
முதலமைச்சர் போனோடனே வரிசை கட்டிக்கிட்டு ஆட்டுக்குட்டி போகுது, மாட்டு எல்லாம் போகுது, கண்ணுக்குட்டி போகுது, எல்லாம் போகுது.
சரி, அடுத்தடுத்து.
ஆனால் உண்மை என்னென்னா முதலமைச்சர் தான் வந்து அவர், ஏன்னா அவருக்கு தெரியுது இவருடைய வேல்யூஸ் என்னங்கிறது.
ம். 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 ம்.
அதனால் வந்து ஏன்னா ஓட்டு அரசியலில் அவர் வந்து யாருக்கும் பிரச்சாரம் பண்ண போகிறது இல்லை.
ம். ம்.
அவர் யாருக்காக போய் பாஜகக்கெல்லாம் ஓட்டு கேட்க போகிறது இல்லை. அது அவர்களுக்கும் தெரியும். இவங்க போய் கொடுத்த இது தமிழ்நாடு அரசு கொடுத்த அரசு மரியாதை. உடனே வந்து மோடி வந்து தகவல் போகுது, நீங்கள் கூப்பிட்டு பாருங்க அப்படிங்கிறது.
ம். ஓ, பாராட்டுறாரு. ஓகே.
ஆனால் இளையராஜாவினுடைய பெருமை வந்து என்ன சொல்கிறது, அது ஒரு காற்றை போல ஒரு விஷயம்.
ம்.
அதுக்கு தமிழ்நாடு அரசு உரிய மரியாதை, அரசு மரியாதை கொடுக்குது, அரசு விழாவாக முன்னெடுக்கிறது ஒரு மகத்தான கலைஞனுக்கு செய்ய வேண்டிய கடமை.
ஸோ இப்போ வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசால கொண்டு வரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயம். அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு சார்பாக முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இஸ்லாமியர்கள் அனைவருமே வந்து முதலமைச்சர் வந்து இதுக்காகவே கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது குறித்து திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் திரு ஜுபேர் அவர்கள் வந்து சில விஷயங்கள் பகிர்ந்திருக்காங்க.
டாக்டர்.
அதை இப்போ பார்க்கலாம். சார், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்த்தீங்கன்னா வக்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. எந்த ஒரு முதலமைச்சர் இப்படி ஒரு முன்னெடுப்பை எடுப்பாங்க அப்படின்றது வந்து தெரியல. ஒரு சிறப்பான விஷயத்தை பண்ணியிருக்காரு. இஸ்லாம் மதத்தை சார்ந்த அனைவருமே வந்து முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து நன்றிகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்க வந்து வக்பு வாரியத்துல ஒரு உறுப்பினரா இருக்கீங்கன்ற பட்சத்துல முதலமைச்சருடைய இந்த மூவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா வந்து நம்ம கழக தலைவர் அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து எந்த முதல்வரும் எடுக்காத ஒரு முன்னெடுப்பை அவங்க எடுத்திருக்கிறாங்க. இந்தியா முழுக்க எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனையோ மாநிலங்கள் இருக்குது. எந்த முதலமைச்சரும் இந்த சிறுபான்மை மக்களுக்காக குரல் கொடுக்குற மாதிரி இது வரைக்கும் இல்லை. எலெக்ஷனுக்கு முன்னாடி 2019 வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சிஏ வந்து கொண்டு வராங்க. முதல்ல ஆதரித்தது ஏடிஎம்கே. இன்றைக்கி வந்து ஏதோ எல்லாரும் வேஷம் போட்டுட்டு ஒரு ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டு இஸ்லாமியருக்கு சப்போர்ட்டுன்ற மாதிரி வேடம் போடுறாங்க. பட் ஆனால் அன்றைக்கி சப்போர்ட் பண்ணது வந்து ஏடிஎம்கே எடப்பாடி தான் வந்து அவங்க எம்பிக்கள் வந்து அன்றைக்கி ஆதரிச்சனால தான் சிஏஏ வந்து இன்றைக்கி வந்து அவங்க கொண்டு வர முடிஞ்சுது. ஆனால் தமிழ்நாட்டில் முதல்ல குரல் கொடுத்தது நம்ம தலைவர் அவர்கள் தான். அதோடு மட்டும் நின்று போகல. ஆக்சுவலி 2021 வந்து சிஎம் வந்து பொறுப்பெடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் சிம்பிளாக சொல்லணும்னா அதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கல்வி, அதுக்கப்புறம் அவங்களோட மதம், அது இல்லாமல் அவங்களோட பொருளாதார வாழ்க்கை தரம், இது மூணாக பிரித்து சொல்லலாம். இப்போ நீங்கள் வக்பில் நான் மெம்பராக இருக்கிறதுனால சொல்கிறேன், எத்தனையோ வக்பு சொத்துக்கள் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நாங்கள் வக்பு உறுப்பினராக இருக்கோம், மன்றத்தில் மீட்டிங் போட்டுட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இப்போ சால்வ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து இப்போ இந்த வக்பு சொத்துக்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் தனிநபர் வந்து இது வக்பு சொத்து இல்லை, என்னோட சொத்துன்னு வந்து அவர் கிளைம் பண்ணுறதுக்கு வராங்க. இப்போ வக்பு வாரியம் அதை என்ன செய்யுது அப்படின்னா அதை ஆராய்க்கிறோம். அதை ஆராய்ந்து இது வக்போட சொத்து தான், இது வக்புக்காக உண்டான சொத்து தான், இது வந்து அவருக்கு உண்டான சொத்து இல்லைன்றது வக்பு வாரியமே டிசைட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்குது. இப்போ இதை வந்து மோடி அரசு என்ன பண்ணுறான்னா, இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய வக்பு எல்லாத்தையும் வந்து அதோட பவரை கம்மி பண்ணி இது வந்து கலெக்டர் டிசைட் பண்ணணும். ஸோ அப்படின்னா வந்து வக்பு சொத்துன்றது வந்து எதுக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து அந்த காலத்தில் இருக்கக்கூடிய வந்து இப்போ வசதி படைத்தவர்கள் வந்து ஏழைகளுக்கு உதவுறதுக்கு இப்போ இந்த ஒரு பள்ளிவாசலுக்கோ தர்காவுக்கோ அவங்க சொத்தை எழுதி வைக்கிறாங்க. அவங்க வந்து வக்பு வந்து அந்த பள்ளிவாசலுக்காக எழுதி வைக்கல. விஷயம் என்னென்னா, அந்த பள்ளிவாசல் மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு ஏழைகளுக்கு இப்போ கல்விக்கோ இல்லை அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கோ உதவுறதுக்காக செஞ்சது தான் அந்த வக்பு சொத்துக்கள்னு சொல்லுவோம். ஸோ அதை பராமரிக்கிறதுக்காகவும் அதை பாதுகாக்கிறதுக்கு கொண்டு வந்து தான் வக்பு வாரியம். வக்பு வாரியம் பார்த்தீங்கன்னா இந்தியா சுதந்திரம் அடைச்சதுக்கு அப்புறம் தான் வக்பு வாரியத்துக்கு வந்து அங்கீகாரம் வந்து அதுக்கு சட்டத்தை இயற்றி அதை கொண்டு வராங்க. அதுக்கு நிறைய கிளாஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வரக்கூடிய சட்டத்தில் நிறைய 117 திருத்தங்கள் கொண்டு வராங்க. இதுக்கு வந்து இப்போ வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்பிக்கள் வந்து இப்போ ராஜா ஆராசனனும் எம்எம் அப்துல்லா அவங்கள வந்து அதில் வந்து ஜேபிசியில் வந்து மெம்பராக இருந்து நிறைய கோரிக்கைகள் வச்சாங்க. இப்போ தலைவர் வந்து இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணணும், இதெல்லாம் வந்து அவங்க கொண்டு வரது சரியில்லைன்னு சொல்லி அவங்களுக்கு அறிவுரை கொடுத்து அது மூலயமா அவங்க வந்து ஜேபிசி கொண்டு போய் இதெல்லாம் நீங்கள் இந்த திருத்தத்தை கொண்டு வரக்கூடாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா வந்து இப்போ வக்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய வந்து ஒரு உறுப்பினர் வந்து இஸ்லாமியர் இல்லாத ஒருத்தர் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது கொண்டு வரோம். அது வந்து எந்த விதத்தில் நியாயம்?
சரியா இருக்கும்.
ஏன்னா இது வந்து ஒரு மத சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இப்போ
நம்ம உறுப்பினர்களையுமே அவங்க பேச விடல.
பேச விடலை. இப்போ வந்து அதை வந்து கண்டிப்பாக நாங்கள் எதிர்க்கிறோம். இப்போ எல்லாருமே எதிர்ப்பாங்க அதை பொறுத்த வரைக்கும். இப்போ அவங்க என்ன காரணத்துக்கு அதை கொண்டு வராங்க? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ பெண்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்க வக்பு வாரியத்தில் ஆல்ரெடி பெண்கள் இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் சேர்மன் கூட இருந்திருக்கிறாங்க. ஸோ அது வந்து ஏதோ புதுசாக அவங்க கொண்டு வந்து அது ஏதோ பயங்கரமாக அதை ரிஃபார்ம் பண்ண போகிறதாக வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி கொண்டு வந்து ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் ஃபேக்ட் அது கிடையாது.
அதாவது ஏற்கனவே வக்பு வாரியத்துல இருக்கிறவங்களாலேயே அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய சீர்திருத்தங்களை ஏற்றுக்கொள்ள முடியலன்னா அப்புறம் எதுக்கு நீங்க அதை கொண்டு வரீங்கன்றதான் நம்மளுடைய கேள்வி.
ஆமாம், ஏற்றுக்கொள்ள முடியல. அதுதான் சொல்ல வரேன். ஸோ பேசிக்காக இவங்களோட நோக்கம் வந்து சிறுபான்மை மக்களுக்கு நல்லது செய்கிறதா இல்லை. நீங்கள் உத்தரப்பிரதேசத்துலேயே பார்த்துட்டிங்கன்னா புல்டோசர் இடிக்கிறதெல்லாம் இஸ்லாமியர் வீடுகள் தான். இப்போ புதுசாக மகாராஷ்டிராவில் அடுத்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்காங்க. அவுரங்கசீப் இறந்து எத்தனை வருஷம் ஆகுது? பல நூற்றாண்டுகள் ஆகுது. இன்னைக்கு அவரோட கல்லறையை எதுக்கு தோண்டி அதுலேருந்து திருப்பி பிரச்சனை கொண்டு வரணும்? இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்க கொண்டு வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் எடுத்து பார்க்குறச்சுன்னு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதாவோட நோக்கம் வந்து சிறுபான்மை மக்களுக்கு வந்து நல்லது செய்கிறதா இல்லை, அதை தடுக்கிறது தான் நம்ம தலைவரோட முதல் காரியம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து உடனடியாக ஒரு சட்டத்தை ஏற்றி இந்த வக்பு திருத்த சட்ட மசோதா வந்து அதை எதிர்த்து இதை வந்து கொண்டு வரக்கூடாதுன்னு முதல்ல குரல் கொடுக்கறது நமது தலைவர் தான். எந்த மாவட்டத்தில் எந்த மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு தீர்மானமாக சட்டசபையில் யாருமே கொண்டு வரல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதை ஆதரித்த எதிர்கட்சியுமே ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபி வெளிநடப்பு செய்யுது. எதுக்கு அப்போ வெளிநடப்பு செய்கிறாங்க? அப்போ டெஃபினட்டாக இந்த வந்து சிறுபான்மை மக்களுக்கு வந்து அவங்க வந்து தீங்கு விளைவிக்கணும், அவங்க வந்து முன்னேறக்கூடாது, இது அவங்களோட மத வாரியாக வந்து மக்களை பிரிக்கணும் அப்படின்றது அவங்களோட உள்நோக்கமே தவிர மக்களுக்காக செய்கிறதுக்காக இந்த வக்பு திருத்த சட்டத்தை அவங்க கொண்டு வரல.
சார், இப்போ பாஜக அப்படின்னு எடுத்துட்டாலே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கிற இஸ்லாமியர்களை அவங்க எப்படி நடத்திட்டு இருக்காங்கன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்க சொன்ன மாதிரி இஸ்லாமியர்களுடைய வீடுகள் வந்து புல்டோசர் விட்டு ஏத்துறதா இருக்கட்டும், மஸ்ஜித் எங்கெல்லாம் இருந்ததோ மசூதிகள் எங்கெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் வந்து இடிச்சு கோயில்களை வந்து இவங்க கொண்டு வர விஷயமா இருக்கட்டும், தீவிரவாதிகளை அவர்களுடைய ஆடைகளை கொண்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இன்டைரக்டா முஸ்லீமை வந்து மோடி அவர்களே பேசினதை எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவங்க ஆளுகிற மாநிலத்துல இருக்கிற இஸ்லாமியர்களை இப்படி பண்ணும்போது தமிழ்நாட்டுல இருக்கிற இஸ்லாமியர்கள் மீது எனக்கு அக்கறை இருக்கு, அதனால வக்பு வாரியத்தை நான் எடுத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றது வந்து எப்படி வந்து நம்மளால நல்ல விஷயமா பார்க்க முடியும்? பண்றீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, இப்போ நீங்கள் வந்து இது இவங்களை எப்படி எடுத்துக்கணும், இப்போ ஒரு இந்த சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நார்த் இந்தியாவோட வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் பெரிய வேறுபாடு இருக்குது. அது எஸ்பெஷலி வந்து தமிழகத்துக்கும் மிச்ச மாநிலங்களுக்கும் வட இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அணுகுமுறையே வேறு மாதிரி இருக்கும். இப்போ அவங்க கையில் எடுக்கிற விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து மதவாதத்தை தான் அவன் கையில் எடுக்கிறான். அவன் வந்து அவனோட நோக்கம் வந்து மெஜாரிட்டி ஓட்டு, ஹிந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் பிரித்து வைத்தால் தான் அவனுக்கு ஜெயிக்க முடியும். அவனோட கோட்பாடுகளே அதில் தான் இருக்குது. ஆனால் அது இங்கே அவங்க எடுபடாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் வந்து இஸ்லாமியர்களும் சரி, இந்துக்களும் சரி, கிறிஸ்துவர்களும் சரி, ஒரு சகோதரத்துவத்தில் வந்து இன்னைக்கு நேற்றா இல்லை, அது தந்தை பெரியார் காலத்தில் இருந்தே அந்த நோக்கத்தில் தான் நம்ம வளர்ந்துருக்கோம். இது வந்து ஒரு பாகுபாடே கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ரம்ஜானுக்கு பிரியாணி பார்த்தீங்கன்னா எங்கள் இந்து நண்பர்களுக்கு போவாங்க, அவங்களுக்கு தீபாவளினா வீட்டுக்கு ஸ்வீட் கொடுத்து கொடுப்பாங்க. அவங்க நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்துக்குவோம். ரம்ஜான் நிகழ்ச்சிக்கு அவங்க வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க. இது வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே சகோதரத்தோடு தான் இருக்கணும்.
ஸோ இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த தேர் திருவிழாலாம் வந்து நடக்கும்பொழுது இந்துக்கள் வந்து காவடியெல்லாம் தூக்கிட்டு போவாங்க. இஸ்லாமியர்கள் அதுவும் நோன்பு சமயத்திலே வந்து அவங்களுக்கு மோர் கொடுக்கறது, அவங்க நடந்து போகிற பாதையில் வந்து தண்ணி போடுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம்.
இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வந்து அரபியர்களிருந்து வந்தவங்க இல்லை. நம்ம இப்போ லிட்டரலாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் தான் ஒரு காலகட்டத்தில் வந்து இஸ்லாமியர்களாக கன்வெர்ட் ஆகும், எல்லாம் கன்வெர்டட் முஸ்லீம்ஸ்ன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா அதனால தான் இப்போ நாங்கள் தமிழ் பேசுகிற இஸ்லாமியர்கள் இருக்கோம், உருது பேசுகிற இஸ்லாமியர் இருக்கும். பட் அவங்களோட வழிபாடு பார்த்தீங்கன்னா நம்ம கன்வெர்ட் ஆனவங்களாக தான் மோஸ்ட்லி இருப்பாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி அப்படி தான் நாங்கள் இருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது இதை வந்து அவங்கள வந்து நம்மளோட அண்ணன் தம்பி மாமன் மச்சான் இப்படி தான் உறவு சொல்லி தான் அவங்க நம்மள்ட்ட பேசவே செய்வாங்க. அதில் வந்து இதை வந்து அவங்க எப்படி மாற்றலாம், எப்படி குலைக்கலாம். இப்போ நீங்கள் திருப்பரங்குன்றம் விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து அங்கே லோக்கலில் இருக்கிறவங்க வந்து நிறைய சேனல்ஸில் பேட்டி எடுத்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நிகழ்ச்சிக்கும் நாங்கள் வருவோம் போவாங்க, இவங்க வந்து புதுசாக தான் பிரச்சனை. பிஜேபி அதில் அரசியல் பண்ணுறதுக்கு கொண்டு வந்த விஷயம் தான் அதே தவிர அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் சரி, இந்து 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 நண்பர்களும் சரி, அதை வந்து அவங்க வந்து ஒரு விஷயமாவே இத்தனை வருஷம் இருந்தது. நானும் மதுரை பக்கத்தில் இருக்க கம்பத்துலேருந்து வந்தவன் தான். எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தெரியும், எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடக்கும், திருவிழாக்கள் நடக்கும், எல்லாத்தையும் நாங்களும் கலந்துக்கிறோம். அதில் இஸ்லாமிய நிகழ்ச்சிகள் அவங்க வருவாங்க. ஸோ இது வந்து அதை எப்படி இது பண்ணலாம், இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு இருக்கக்கூடிய உறவை எப்படி வந்து அவங்க வந்து மாற்றி இது பண்ணலாம் அப்படின்றத வந்து அவங்களோட நோக்கம் அதுதான். அது என்றைக்கும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்காது. ஸோ அங்கே வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து நார்த்துக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜியும், தமிழ்நாடு தமிழகத்துக்கும் சவுத் இந்தியாவுக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறது தான் ஒரு மோடியோட நோக்கமே தவிர சிறுபான்மை மக்களுக்கு இது நல்லது செய்யணுன்றது நோக்கம் கிடையாது.
வக்பு வாரியத்தில் ஒரு உறுப்பினராக நீங்கள் இருக்கீங்க, சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவின் செயலாளராக நீங்கள் இருக்கீங்க. ஸோ பல விஷயங்களை இன்னைக்கு எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much sir. நன்றி.
ரொம்ப நன்றி. Thank you.
Fine sir, திரும்பவும் திங்கட்கிழமை இதே நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். மீண்டும் திங்கள் இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.